வணக்கம். ஆஸ்ட்ரோ சுந்தர் வீடியோ சேனலில் இருந்து சுஜாதா. இது ஜோதிட கேள்வி நேரம் பதிவு 16ஆம் பதிவு. நாம் 2 நாளாக புத்தாண்டு ராசி பலனை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம் சார்கிட்ட. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆறாவது ராசி அன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம்.
வணக்கம்.
எல்லாரும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சொல்லுங்க சார்.
இன்றைய பதிவு வணக்கம். அனைத்து கன்னி ராசி அன்பர்களுக்கு வணக்கம். இந்த வருடம் 2025ஆம் வருடம் உங்களுக்கு பரவாயில்லை என்ற வருடம். எந்த மாதிரியான பலன்கள் அப்படின்னு கேட்டால், சனிப்பெயர்ச்சி ஆகட்டும் சரி, குரு பயிற்சி ஆகட்டும் சரி, ராகுகேது பயிற்சிகள் ஆகட்டும் சரி, இப்போ சனி ஏழாம் இடத்திற்கு வருகிறார். ஏழாம் இடத்திற்கு வரும்போது, உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்திற்கு வரும்போது உடல் கொஞ்சம் பலவீனமாக இருப்பது போல் உணர்வீர்கள். அப்புறம் தன்னம்பிக்கை குறைய வாய்ப்பு, உடல் கொஞ்சம் உபாதை கொடுக்கக்கூடும். சிலருக்கு கோவில் செல்லுதல் இதெல்லாம் நல்லது பயக்கக்கூடும். அப்புறம் வேலை மாற்றம், புதிய நட்பு மலரும். அப்புறம் திருமணம் நடக்க வாய்ப்பு, அது காதல் திருமணமாக இருக்கவும் வாய்ப்புகள் அதிகம். அப்புறம் புதிய பொறுப்புகள் கிடைக்கும், வேலை மாறுதல், இடமாற்றம், வீடு மாற்றம் இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வெளிமாநிலம், வெளிநாடுகள் செல்வதற்கான அமைப்பு தேடி வரும். அப்புறம் வெளிநாட்டில் இருக்கும் குடும்பம், பிரிந்து இருக்கக்கூடிய குடும்பம் ஒன்றாய் சேரும். ஒன்றாக இருக்கக்கூடியவர்கள் பிரியக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாம் சனிப்பெயர்ச்சியினால் ஏற்படக்கூடியவை. குருவை பொறுத்த வரைக்கும் குரு 10ஆம் இடத்தில் வருவதால் வேலை என்பது நன்றாக வேலை, நல்ல வேலை கிடைக்கும். நல்ல பதவி பொறுப்புகளோடு கூடியவை கிடைக்கும். நல்ல வேலை மாற்றம், குழந்தைகளுடைய வளர்ச்சி குறித்து நீங்கள் திட்டமிட்டு செய்வீர்கள். அதுக்கப்புறம் குடும்பம் ஒன்றுபடும். பணவரவு நல்லாவே பணவரவு இருக்கும். அதாவது நல்ல சம்பளத்தோடு கூடிய பதவி உயர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்திற்காகவே பணத்தை செலவிடக்கூடிய சூழல் கூட உருவாகும். அப்புறம் சிலருக்கு வீடு மாற்றம், வீடு வாங்கிறது, விற்கிறது, இடம் மாறுதல், இந்த வாகனங்கள் வாங்கிறது, வாகனங்கள் ரிப்பேர் செய்கிறது, இது எல்லாமே செய்யக்கூடிய விஷயங்கள். இதெல்லாம் நார்மலாக தானே சார் இருக்குது அப்படின்லாம் சொல்லக்கூடாது. இந்த மாதிரியில் கொஞ்சம் அடிஷ்னலாக செலவு பண்ணுறதுக்காக ஏற்படக்கூடும். அதைத்தான் நான் ஸ்ட்ரெஸ் பண்ணுறேன். நார்மலாக நாங்கள் வீடு மாறுறோம் அப்படிங்கிறது விட இந்த மாதிரியான சூழல்கள்லாம் வரும்போது இடம் மாறுறது, வீடு மாறுறதெல்லாம் தானாகவே நடக்கும். அப்புறம் சிலருக்கு வேலை பார்க்குற இடத்துல மேலதிகாரிகளால் கோபம் கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. அப்புறம் கணவர் அல்லது மனைவியோட கருத்து மோதல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பங்குச்சந்தை வந்து கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. இப்போது உங்களுக்கு ராகு 6ஆம் இடத்திற்கு வருகிறார். அப்படி வரும்போது எதிரிகளை வெல்லக்கூடிய அளவுக்கு சக்தி பிறக்கும். இப்போது இந்த விலை உயர்ந்த பொருட்களெல்லாம் வாங்கிறதுக்கான அமைப்பு கிடைக்கும். அதாவது பெரும்பாலும் குரு அந்த 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால பொன்னாபரணங்கள் வாங்கிறதுக்கான, தங்கம் வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் கைகூடி வரும். இதெல்லாம் வந்து ராகு பயிற்சினால. கேது 12ஆம் இடத்துக்கு வர்றதுனால என்ன நடக்கும் அப்படின்னா உடல் உபாதை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெளிநாடு போகிறதுக்கான பயணம் கிடைக்கும். வெளிநாடுகள், வெளி மாநிலங்களில் அடிக்கடி ட்ராவல் பண்ணிட்டு வரக்கூடிய, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 2 மாதத்துக்கு ஒரு தடவை வெளியே போயிட்டு வரக்கூடிய அமைப்புகள் எல்லாம் உருவாகும். இது எல்லாமே வந்து ராகு கேது பயிற்சிகளால் நடக்கும். சனிப்பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஆபத்தில்லைன்னு தான் சொல்லணும். உங்களை பொறுத்த வரைக்கும், இந்த கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பிரச்சனைகள் கொஞ்சம் குறைவு, பரவாயில்ல. ரொம்ப அதனால் வந்து பாதிப்புகளெல்லாம் ரொம்பவும் கிடையாது, ரொம்ப லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இல்லை. குரு கொஞ்சம் 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால வேலை சம்பந்தப்பட்ட இடங்களில் மட்டும்தான் வந்து உங்களுக்கு மாறுதல்கள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருமணம் சில பேருக்கு மட்டும் தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அதெல்லாம் கொஞ்சம் அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் சுய ஜாதகத்துக்கு பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி முடிவு பண்ணுறது நல்லது. இந்த கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இந்த 2025ஆம் ஆண்டு பரவாயில்லைன்னு எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து வேலை மாறுவதற்கான எல்லா விதமான முயற்சிகளையும் தைரியமாக எடுக்கலாம். அது வந்து ஒரு நல்ல சம்பளத்தோட கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஏன்னு கேட்டால் குரு வந்து உங்களுக்கு 4ஆம் இடத்துல பார்க்கறதுனால குடும்பத்துக்கு செலவு பண்ணணும் அப்படின்னா குடும்பத்துக்கு செலவு பண்ணக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வருமானம் கூடணும். குழந்தைங்களுக்கு செலவு பண்ணணும், குழந்தைங்களுடைய எஜுகேஷன், குழந்தைங்களுக்காக எக்ஸ்ட்ராவாக செலவு பண்ணணும் அப்படிங்கும்போது அதுக்கான வருமானத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வந்து வருமானம் பெருகும். இதுதான் உங்களுடைய ராசிக்கு இருக்கக்கூடிய பலன்கள். நன்றி.
அனைத்து நேயர்களுக்கும் கன்னி ராசியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ வந்து மூணு மொத்தமாக 6 ராசி பற்றி எல்லா விளக்கமும் கிளியராக சொன்னார். அப்படி ஏதாவது உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருந்து எல்லாரும் கேட்குறீங்க, நன்றி நன்றின்னு சொல்கிறீங்க, எல்லாருக்கும் thanks. But வந்து கன்னிராசி நேயர்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் அவங்களோட நம்பரில் ஜாதகத்தை அனுப்பி கேட்டுக்கலாங்க. நன்றி சார்.
நன்றி.